சொந்தமா ஒரு காய்கறி கடை வச்சு நடத்துபவர் தான் பிரகாஷ். இவர் கல்லூரி படிப்பை படிச்சு முடிச்சிருக்கிறாங்க. என்னதான் படிச்சிருந்தாலும் ஒருத்தர்கிட்ட வேலை செய்யறதா அப்படின்னு முடிவு பண்ணி சொந்தமா ஒரு காய்கறி கடை வச்சு ரன் பண்றாங்க. ஓரளவுக்கு நல்ல போதுமான அளவு நல்ல சம்பளம் கூட பார்த்தோன்னா சொல்லலாம். வீட்டுல தங்கச்சி இருக்கிறாங்க, அம்மா இருக்கிறாங்க. அப்பா வந்து சிறு வயதிலே இறந்து போயிட்டாங்க. தங்கச்சிக்கு ஏகப்பட்ட வரன் கிடைச்சிருந்தாலும் தங்கச்சிக்கு எந்த வரனையும் பார்த்தோன்னா பிடிக்கல. அப்படி இருக்கும்போதுதான் ஒரு நல்ல வரன் பார்த்தோன்னா கிடைக்க வந்து ஆரம்பிச்சிருச்சு. பக்கத்து ஊர்லயே கிடைக்க வந்து ஆரம்பிச்சிருக்கு. அந்த பையனை தங்கச்சிக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. ஆனா அவங்களுக்காக கொஞ்சம் கோல்டு எடுக்கிறது, அதுக்கப்புறம் கல்யாண செலவு, இது எல்லாம் நினைச்சு பார்த்து உண்மையிலுமே நம்ம பிரகாஷுக்கு கொஞ்சம் மன வருத்தம் தான் இருந்திருந்தாலும் பாத்தீங்கன்னா தங்கச்சிக்கு பிடிச்சு போச்சே அப்படின்னு முடிவு பண்ணி ஓகே சொல்லி முடிச்சிடுறாங்க. உடனே அதுக்கு உண்டான பணத்தை கடை வாங்கி பக்கத்துல சொந்த சித்தி வீட்டுல சித்தப்பா வீட்டுல அப்படின்னு சொந்த பந்தத்தை கடை வாங்கி கொஞ்சம் பத்தாவதுக்கு பேங்க்லயும் கொஞ்சம் கடை வாங்கி ஒரு வழியா கல்யாணத்தை நீட்டா தடபுடலா பாத்தீங்கன்னா முடிக்கிறாங்க. உண்மையிலுமே இந்த பையன் இந்த அளவுக்கு பார்த்தோன்னா கல்யாணத்தை கிராண்டா பண்ணுவாங்க அப்படின்னு அங்க இருக்கிறவங்களுக்கே பார்த்தோன்னா தெரியாது. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா கிராண்டா பண்ணிட்டாங்க. இப்ப இருக்கும் போதுதான் அந்த தங்கச்சி திருமணம் பண்ணி போற அதே ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா அனு அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அறிமுகம் ஆகுறாங்க. அந்த பொண்ணு சரி நல்ல வந்து பாத்தீங்கன்னா பழக்க வழக்கம், முக்கியமா தங்கச்சி கிட்ட ரொம்ப சூப்பரா பேசிக்கிட்டு இருக்கும். நம்ம பிரகாஷுக்கிட்டையும் நல்லபடியா பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த பேச்சுவார்த்தை ஒரு வழியா மொபைல் நம்பர் பார்த்தோன்னா வாங்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே போன்ல பேசிக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம பிரகாஷுக்கு என்னதான் ரொம்ப வேலை விஷயத்துல பண விஷயத்துல ரொம்ப வந்து கஷ்டப்பட்டாலும் பாத்தீங்கன்னா அணு கிட்ட பேசும்போது உண்மையிலுமே ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸா மாறிடுறாங்க. அணு வீட்லயும் சரி ஏகப்பட்ட டென்ஷன் ப்ரெஷர் அப்படி இருந்தாலும் நம்ம பிரகாஷ் கிட்ட பேசும்போது ரொம்பவே பாத்தீங்கன்னா கூலாயிடுறாங்க. இப்ப இருக்கும் போதுதான் தன்னுடைய தங்கச்சி வந்து பாத்தீங்கன்னா ஃபோன் பண்ணி நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு 10 நாள் இருந்துட்டு போயேன், என்னுடைய கணவரும் ஃபாரின் போயிட்டாங்க, இப்ப இருக்கும்போது நீயும் இங்க வந்த அப்படின்னா எனக்கும் பேச்சு துணையா இருக்கும் அப்படின்னு சொல்ல வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம பிரகாஷும் சரி எவ்வளவு நாள் தான் இந்த கடையிலே இருக்கிறது, நம்ம தங்கச்சி வீட்டுக்கு போன மாதிரி இருக்கும், தங்கச்சி வீட்டு பக்கத்திலே தான் அணு வீடும் பார்த்தனா இருக்குது, அவங்க வீட்டு போய் பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணி உடனே பிரகாஷ் பார்த்தனா கிளம்பி போறாங்க. தங்கச்சி வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. போன உடனே என்னப்பா நல்லா இருக்கிறியா அப்படின்னு கேட்டு முடிச்ச உடனே மாடியில ஒரு ரூம் தராங்க. அங்க போயிட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு பாத்தீங்கன்னா கோவிலுக்கு போலாம் அப்படின்ட்டு நம்ம பிரகாஷ் போறாங்க. போன உடனே பாத்தீங்கன்னா பின்னாடியே அணுவுக்கு ஃபோன் பண்ணவும் அணுவும் கோயிலுக்கு வந்து வராங்க. தங்கச்சி வந்து பாத்தீங்கன்னா சாமி கும்பிடணும் அப்படின்ட்டு அங்க பாத்தீங்கன்னா சுத்தி பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம பிரகாஷ் வந்து தனிமையில தான் இருக்கிறாங்க. அப்பதான் நம்ம அணு கிட்ட பேசுறாங்க. எப்படி இருக்கா, நல்லா இருக்கிறியா அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம அணுவும் நிறைய விஷயம் பேசுறாங்க. நம்ம உன்னுடைய வாழ்க்கை எப்படி போகுது அப்படிங்கும் போது அணு வந்து அப்பதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த பார்த்தோன்னா சொல்றாங்க. எனக்கு 2-3 மாசத்துக்கு முன்னாடி தான் திருமணம் பார்த்தோன்னா ஆச்சு. ஆனா அந்த திருமணம் பாத்தீங்கன்னா முழுசா பார்த்தோன்னா நடக்கல.
தாலி என்னுடைய கணவர் கட்டிட்டார் தான். ஆனா கட்டின உடனே பாத்தீங்கன்னா அந்த கல்யாணம் ஏகப்பட்ட பிரச்சனையால முக்கியமா அவரு வந்து வேற ஒரு பொண்ணை விரும்புறதுனால அவரு அழைச்சிக்கிட்டு போயிட்டாங்க. என்னுடைய வாழ்க்கை வந்து அப்பவே கேள்விக்குறியாயிடுச்சு. இப்போதைக்கு என்ன பண்றது அப்படிங்கறதே தெரியல. ஊர் முழுக்க கொஞ்சம் பேரும் கெட்ட பேரா போயிடுச்சு. அது மட்டும் இல்லாம எனக்கும் வந்து பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை வாழவும் முடியல அப்படின்னு சொல்லி புலம்புறாங்க. அப்பதான் நம்ம பிரகாஷும் சொல்றாங்க, உன்னுடைய வாழ்க்கையில இப்பேற்பட்ட ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படிங்கிறத என்கிட்ட சொல்லவே இல்லையே, பரவாயில்ல, எல்லாமே நல்லதுக்கு அப்ப நினைச்சுக்கங்க. ஒருவேளை நல்லபடியா வாழ்ந்திருந்தா கூட என்னைக்கா இருந்தாலும் உன்னைய விட்டுட்டு போறவன் போறவன் தான். எப்படியோ இப்பவாச்சும் பார்த்தனா உனக்கு ஆரம்பத்திலேருந்து பார்த்தனா தடுத்திருக்கானே, அது வகையில நீ ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாகணும் அப்படின்னு ஆறுதலா சொல்றாங்க. அந்த ஆறுதல் பார்த்தீங்கன்னா அணுவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. நம்ம பிரகாஷும் சரி நம்ம அணுக்கிட்ட சொல்றதெல்லாம் என்ன அப்படின்னா, எனக்கு எப்படியாவது வந்து 1.5 லட்ச ரூபா கடை இருக்கு, அந்த கடன் பிரச்சனை மட்டும் முடிஞ்சிருச்சு அப்படின்னா என்னுடைய லைஃபை நோக்கி நான் வந்து போக வந்து ஆரம்பிச்சிடுவேன் அப்படின்னு அடிக்கடி பார்த்தோன்னா சொல்லுவாங்க. உண்மை என்ன அப்படின்னா நம்ம அணுவுக்கு பிரகாஷ் மேல ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஈர்ப்பு அப்படின்னு கூட சொல்ல முடியும். என்ன அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லபடியா பேசுறாங்களே, தன்னுடைய தங்கச்சியை இந்த அளவுக்கு பார்த்து பார்த்து திருமணம் பண்ணி வச்சு இந்த அளவுக்கு பொறுப்பா இருக்காங்களே, நம்மளைய திருமணம் பண்ணிக்கிட்டா ரொம்ப நல்லா பாத்துக்குவாங்க அப்படிங்கிற எண்ணம் நம்ம அணுவுக்கு வர வந்து ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு பிரகாஷும் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு நெருங்கி பேசி பழகி இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா கோயிலுக்கு போயிட்டு முடிச்ச உடனே பாத்தீங்கன்னா தன்னுடைய தங்கச்சி கிட்ட நம்ம அணுவை பத்தி எல்லா விஷயத்தையும் பாத்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில நம்ம பிரகாஷ் வந்து சொல்றாங்க. தங்கச்சியும் சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த அக்கா ரொம்ப ரொம்ப நல்லவங்க தான், எல்லாத்துக்கிட்டையும் ரொம்ப நல்லா பேசுவாங்க. என்ன அந்த கல்யாண விஷயத்துல மட்டும் பார்த்தோன்னா அவங்களுக்கு நடந்தது பெரிய துரோகம், ஆனா நடந்த வரைக்கும் சந்தோஷம்தான். ஏன்னா அந்த திருமணம் பண்ண அந்த பையன் வந்து கேரக்டர் கொஞ்சம் கூட சரி கிடையாது, நல்ல வேலைக்கு ஆரம்பத்திலேருந்தே எல்லாம் தெரிஞ்சு ஓடி போயிட்டாங்களே, அது வரைக்கும் சந்தோஷம்தான். உண்மையிலுமே அணு வீட்டுல கொஞ்சம் நல்லா வசதியான குடும்பம் தான். என்ன ஒண்ணு, அவங்க அம்மாவுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போயிடுது, அதை அணுதான் பாத்துக்கிறாங்க, மத்தபடி வேற ஒண்ணும் கிடையாது. அந்த பொண்ணை நீ திருமணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னா உன்னுடைய வாழ்க்கை தான் ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படின்னு தங்கச்சியே பாத்தீங்கன்னா அணுவுக்காக பார்த்தோன்னா சர்டிபிகேட் கொடுக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம அணுக்கிட்ட எப்படி டைரக்டா கேட்கறது, ஒரு பக்கம் 1.5 லட்ச ரூபா கடை இருக்குது, இன்னொரு பக்கம் இந்த பொண்ணு மேல ஆசை, என்ன பண்றது அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. பத்திரமா ஊருக்கு பார்த்தோன்னா போகவும் பார்த்தோன்னா ஆரம்பிச்சாங்க நம்ம பிரகாஷ். ஒரு நாள் ஃபோன் பண்ணி போன்லயே பார்த்தோன்னா கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க, என்னை திருமணம் பண்ணிக்க உனக்கு சம்மதமா அப்படின்னு கேட்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அணுவும் சரி எதுவுமே யோசிக்காம எனக்கு உன்னை உண்மையிலுமே ரொம்ப ரொம்ப பிடிச்சுதான் இருக்கு, என்ன ஒண்ணு இந்த ஒரு பிரச்சனையை நீ வந்து சமாளிச்சுதான் ஆகணும், எனக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தோன்னா சொல்றாங்க. பரவாயில்ல, எல்லாமே நான் வந்து என்னுடைய தங்கச்சி மூலயமா நேருக்கு நேராகவும் கேட்டுக்கிட்டேன், உன்னுடைய மூலியமாவும் கேட்டுக்கிட்டேன், இப்போதைக்கு என்னைய வந்து பார்த்தோன்னா பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லாம அவங்களும் ஓகே சொல்லி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுல இருக்கிறவங்கள்ட்ட பெரியவங்கள்ட்ட பேசுறாங்க. நம்ம பிரகாஷ் வந்து அவங்க கிட்ட எப்பொழுதுமே உண்மையா இருக்கிற மாதிரி என்னங்கிட்ட 1.5 லட்ச ரூபா கடை இருக்கு, இந்த கடை முடிஞ்சுதான் திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. உடனே பாத்தீங்கன்னா இந்த விஷயம் அணுவுடைய அம்மாவுக்கு தெரிய போக அணுவுடைய அம்மாவும் எனக்கே பார்த்தோன்னா ஏற்கனவே உடம்பு வந்து சரியில்லை, எவ்வளவு நாள் இருப்பேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல, என் பொண்ணுக்கு உனக்கு உன்னைய ரொம்ப பிடிச்சு போச்சு, உனக்கு என் பொண்ணை ரொம்ப பிடிச்சு போச்சு, அதனால எங்க கிட்ட கொஞ்சம் பணத்துக்கு கொஞ்சம் பிரச்சனை கிடையாது, அந்த கடன் தொகையை நானே பார்த்தனா அடைச்சுக்கிறேன், நீ என் பொண்ணு கூட சந்தோஷமா இருந்து என் பொண்ணை நல்லபடியா பாத்துக்கிட்டாலே போதும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோன்னா அவங்க அம்மா சொல்றாங்க. உடனே பாத்தீங்கன்னா இந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனே பிரகாஷ் ஒரு பக்கம் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண உடனே தன்னுடைய மனைவி மாதிரி நம்ம பிரகாஷ் பார்த்தீங்கன்னா அணுவை நினைச்சுக்கிட்டு வெளியிடங்களுக்கு கூட்டிட்டு போறது, சுத்துறது, தங்குறது, அதே மாதிரி எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு பார்த்தோன்னா இருந்து முடிச்சிடுறாங்க. அடிக்கடி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அணுவை வந்து அப்பா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் பண்ணவும் சொல்லியிருக்காங்க. உண்மை என்ன அப்படின்னா பிரகாஷை விட நம்ம அணுவை இப்போதைக்கு நாட்கள் ஆக ஆக பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. நாட்கள் இப்படி ஓட ஓட ஒரு வழியா திருமணம் பாத்தீங்கன்னா நல்லபடியாவே முடிஞ்சிருது. திருமணம் முடிஞ்ச கையோட நம்ம அணுவை வந்து வீட்டிலே பத்திரமா பார்த்துக்கிட்டு காய்கறி கடையில தான் நம்ம பிரகாஷ் வந்து வேலை பார்த்தாங்க. ஆனா அணு வந்து நம்ம பிரகாஷுடைய சூழ்நிலை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டு ஒரு வழியா காய்கறி கடையிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம பிரகாஷுக்கு ஒத்துழைப்பு தந்ததுனால வெளியிடங்களுக்கும் சரி நீட்டா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரகாஷால டெலிவரி பண்ண முடிஞ்சிச்சு. அதனால கடையை மேலும் மேலும் பார்த்தீங்கன்னா விரிவாக்கம் பண்ணி நல்ல ஒரு வருமானம் பார்க்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அணுவை பொறுத்தளவுக்கு தன்னுடைய வாழ்க்கை அப்படியே முடிஞ்சு போச்சு. ஏற்கனவே தாலி கட்டிட்டு ஒருத்தன் ஏமாத்தி போயிட்டான் அப்படின்னு நினைக்காம நம்ம பிரகாஷ் மாதிரி நல்ல ஒரு பையன் கூட பேசுனதுனால இப்போதைக்கு நல்ல வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா வாழ வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. முதல் வருஷத்திலேயே ஒரு அழகான பெண் குழந்தையை வந்து பெத்தெடுத்து ஒட்டுமொத்த குடும்பமும் பார்த்தீங்கன்னா சந்தோஷமா வாழ வந்து